அன்பார்ந்தவர்களே, எங்களை காத்து வழி நடத்துகின்ற அந்த ஆண்டவர் எங்கள் வாழ்வின் ஆதாரமாக இருக்கிறார். திருப்பாடல்கள் பதினெட்டினுடைய தொடக்க வரிகள் இவை. ஆண்டவர் என் கற்பாறை, அவரே என் கோட்டையாக, என் மீட்பராக, இறைவன் என்னுடைய புகலிடமாக, என்னை காக்கின்ற அரணாக, ஒரு கோட்டைக்கு இருக்கக்கூடிய அந்த அரணாக, அந்த பெரும் மதில் சுவராக, உங்கள் ஒவ்வொருவருடைய வாழ்வின் ஆதாரமாக, கோட்டையாக இருப்பவர் அவர். அந்த இயேசு ஆண்டவர் எனக்காக யார் இருக்கின்றார்கள் என்கின்ற அந்த கேள்விக்கு பதிலாக உங்களுக்காக ஆண்டவர் இயேசு இருக்கிறார். உங்கள் வேதனைகளிலே, நீங்கள் தனித்து விடப்படுகின்ற நேரங்களிலே எனக்காக யார் இருக்கின்றார் என்கின்ற ஒரு கேள்வி எங்களை பல வேளைகளில் தாக்கும். நாங்கள் சில வேளைகளில் புறக்கணிக்கப்படும் பொழுது, மற்றவர்களால் நாங்கள் கவனிக்காமல் விடப்படும் பொழுது, எங்களுடைய நல்ல உண்ணத்தை உள்ளத்தை எண்ணத்தை புரிந்து கொள்ளாமல் மற்றவர்கள் எங்களை நடத்தும் பொழுது, அசட்டை செய்யும் பொழுது, எங்களுக்காக யார் இருக்கிறார்கள் என்று சொல்லி ஒரு எண்ணம் தோன்றும். உங்களுக்காக இயேசு ஆண்டவர் இருக்கிறார். உங்கள் ஒவ்வொருவருக்காகவும் இயேசு ஆண்டவர் இருக்கிறார். என் பிரியமான அன்பு சகோதர சகோதரிகளே, இந்த வேளையிலே எனக்காக அவர் இருக்கிறார் என்று சொல்லி, ஆண்டவரே எனக்காக இருப்பவர் நீர் மட்டுமே என்று சொல்லி, உம்மை அல்லாமல் எனக்கு வேறு யார் உண்டு ஆண்டவரே, உம்மை அல்லாமல் என் சார்பாக நிற்பவர் யார் என்று சொல்லி இந்த வேளையிலே பாடுவோமா? இயேசு ஆண்டவர் என்னோடு கூட இருக்கின்றார். இன்பத்திலும் துன்பத்திலும் என் வாழ்வின் எல்லா நிலைகளிலும் எந்த வேளையிலும் என்னோடு இருக்கின்ற அந்த ஆண்டவரை நாங்கள் இந்த வேளையிலே ஒருமனப்பட்டு பாடி ஆராதிப்போம். உம்மை அல்லாமல் எனக்கு யார் உண்டு ஆண்டவரே.
Hallelujah, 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 hallelujah. எனக்காக இருப்பவர் நீரல்லவா ஆண்டவரே. உம்மை நாங்கள் ஆராதிக்கிறோம், உமக்கு நன்றி கூறுகின்றோம். என்னோடு இருப்பவர் நீரல்லவா ஆண்டவரே. இந்த உலகில் இருக்கக்கூடிய எல்லாரும் என்னை விட்டு சென்றாலும் ஆண்டவரே, என்னோடு இருப்பவர் நீரல்லவா ஆண்டவரே. உம்மை நாங்கள் ஆராதிக்கிறோம், உமக்கு நாங்கள் நன்றி கூறுகின்றோம். என்னோடு இருப்பவர் நீரல்லவா. ஹல்லேலூயா, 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 ஹல்லே ஹல்லேலூயா, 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 ஹல்லேலூயா. ஆண்டவர் என்னோடு கூட இருக்கின்றார். ஆண்டவர் உங்கள் ஒவ்வொருவரோடும் கூட இருக்கிறார். ஆண்டவர் இயேசு உங்கள் ஒவ்வொருவருக்காகவும் இருக்கிறார். ஆண்டவர் இயேசு உங்கள் ஒவ்வொருவரையும் தாங்கிக் கொள்ளுகின்றார். ஹல்லேலூயா, ஹலே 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 ஹல்லேலூயா. அன்பார்ந்தவர்களே, திருப்பாடல்கள் இருபத்தி மூன்றிலே நாங்கள் படிக்கிறோம்.
சாவின் நிழல் சூழ்ந்த பள்ளத்தாக்கில் நான் நடக்க நேர்ந்தாலும் உம்முடைய பிரசன்னம் என்னை விட்டு ஒரு பொழுதும் நீங்காது என்று சொல்லி, சாவின் இருள் சூழ்ந்த பள்ளத்தாக்கில் நான் நடக்க நேர்ந்தாலும் நீர் என்னோடு இருப்பதால் எந்த தீங்குக்கும் அஞ்சிடேன் என்று சொன்னால் உம்முடைய கோலும் உம்முடைய நெடுங்கழியும் என்னை தேற்றும், உம்முடைய பிரசன்னம் எனக்கு முன்னே செல்லும்.
ஆண்டவரே,
ஆண்டவரே, நீரே என் ஆயனாக இருக்கின்றீர்.
ஆமா ஆண்டவரே,
எனக்காக நின்று என் எதிரிகள் முன் நின்று எனக்காக போராடுபவர் நீர் அல்லவா ஆண்டவரே.
இயேசுவே
உம்முடைய பிரசன்னமும் உம்முடைய வெளிச்சம் உம்முடைய சமூகம் எனக்கு முன்னே இருப்பதற்காக உமக்கு நான் நன்றி கூறுகின்றேன்.
நன்றி ஆண்டவரே,
உம்முடைய சமூகம் எனக்கு முன்னே செல்வதற்காக உமக்கு நான் நன்றி கூறுகின்றேன்.
நன்றி ஆண்டவரே,
ஆண்டவரே, நீர் என்னோடு இருப்பதால் நான் எத்தீங்குக்கும் அஞ்சிடேன், யாருக்கும் நான் பயப்படேன்.
இயேசுவே,
ஏனென்று சொன்னால் ஆண்டவரே, என் எதிரிகள் முன் நீர் ஒரு மே- ஒரு மேசையை தயாரித்து ஒரு பெரிய விருந்தை நீர் ஏற்பாடு செய்கின்றீர்.
இயேசுவே ஆண்டவரே,
என்னுடைய வாழ்வு அழிந்து போக வேண்டும் என்று சொல்லி, என் வாழ்வு உடைந்து போக வேண்டும் என்று சொல்லி இருப்பவர்களுக்கு முன்னாடி என்னுடைய வாழ்வை நீர் உயர்த்துகின்றீரே.
ஆமா நன்றி ஆண்டவரே,
எனக்காக இருக்கின்றவர் நீர் அல்லவா ஆண்டவரே.
ஆமா ஆண்டவரே,
என் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, இந்த வேளையில நாங்கள் எல்லோரும் ஒரு காரியம் செய்வோம். அந்த இயேசு ஆண்டவரிடம் உங்கள் வாழ்வின் பாரங்களை ஒப்புக் கொடுங்கள். உங்கள் வாழ்வின் உடைந்த நிலைகள் ஒவ்வொன்றையும் ஒப்புக் கொடுங்கள். நீங்கள் புறக்கணிக்கப்பட்ட தருணங்கள், நீங்கள் கைவிடப்பட்ட நிலைகள், எங்கே இறைவன் தன்னுடைய ஆசீர்வாதத்தை என்னிடம் இருந்தும் என்னுடைய குடும்பத்திலிருந்தும் எடுத்து விட்டாரோ என்கின்ற அந்த ஏக்கத்தோடு வாழக்கூடிய உங்களுடைய நிலைகள் ஒவ்வொன்றையும் இந்த வேளையிலே ஆண்டவரிடம் ஒப்புக் கொடுங்கள்.
ஒத்து கொடுக்கிறோம் ஆண்டவரே,
அவருடைய திருக்கண் பார்வையில் நீங்கள் எந்நாளும் வைத்துக் கொள்ளப்படுவதற்காக இந்த வேளையிலே மன்றாடுவோம்.
மன்றாடுவோம்
இயேசுவே ஆண்டவர் என்று சொல்லி மனதார ஏற்றுக்கொள்ளுங்கள்.
இயேசுவே,
அந்த இயேசு ஆண்டவர் இறந்து உயிர்த்து வாழுகிற கடவுளாக இருக்கிறார் என்று சொல்லி இந்த வேளையிலே நாங்கள் அறிக்கையிடுவோம்.
இயேசுவே ஆண்டவர், இயேசுவே ஆண்டவர், இயேசுவே ஆண்டவர், இயேசுவே ஆண்டவர், இயேசுவே ஆண்டவர், இயேசுவே ஆண்டவர், இயேசுவே
இயேசுவே ஆண்டவர், இயேசுவே, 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 இயேசுவே நீரே ஆண்டவர், இயேசுவே நீரே ஆண்டவராக இருக்கிறீர், நீரே அந்த ஆண்டவராக இருக்கிறீர். நீர் இறந்து உயிர்த்து வாழுகிற கடவுளாக இருக்கிறீர். இந்த நற்செய்தி அறிவிக்கப்படுகின்ற இடங்களிலே அற்புதங்கள் நடக்கின்ற அந்த நேரம் இது. தந்தை, இந்த வேளையிலே எமக்காக இருக்கின்ற வல்லமையுள்ள ஆண்டவர் நீர். இந்த பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் தூக்கி எடுப்பதற்காக உமக்கு நாங்கள் நன்றி கூறுகின்றோம்.
ஆண்டவரே, நன்றி ஆண்டவரே.
நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.
ஆமென், ஆமென்.